அவிதவா அவிதவானவை நவமி மகாவியத்தி பாத ஸ்ராக்தம் தர்ப்பணத்தில் மகாலபட்சத்தில் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஆட்கள் பதினஞ்சு நாளுமே விசேஷம் அதில் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருட்கள் பவித்திரம் கூர்ச்சம் கட்டப்பள்ளி எள்ளு ஒரு சொம்பலை ஜலம் தாம்பார தட்டு எடுத்து வச்சுக்கோங்க ஆரம்பம் கையில ஒரு உத்தரணம் செலவுட்டு தட்டி விட்டுருங்க இன்னொரு செலவுட்டு குடிங்க கேடவா இன்னொரு தரம் செலவிட்டு குடிங்க நாராயணா இன்னொருத்தரன் செலவிட்டு குடிங்க மாதவா ஒரு உத்தரணம் செலவிட்டு தட்டு விட்டுருங்க ஸ்ரீஹரி கோவிந்தார் கை எடுத்துக்க முடியாது விஷ்ணு மதுசூதனா त्रिविक्रमा वामना श्रीधरा ऋणीकेश दामोदर दामोदरा वासुदेव वासुदेवा प्रध्युन्नाद्र पुषोत्तम अदोक्षय नारंहा अक्षुदा जनार्दन उपेन्द्र हरे कृष्णा नमः பவித்திரம் எடுத்து வலதுகை வெள்ள போட்டுக்கணும் பவித்ரம் தேதம் பிரம்மனஸ்பதே காத்ராணி பரியேஷு விஸ்வதாக பவித்ரம் திருத்வார் வலதுகை மோதிரவர்களில் பவித்ரத்தை போட்டுக்கிறது ரெண்டு கட்டபல் தர்பை கால்கையில் போட்டுக்கோங்க தர்பாசனாய் ரெண்டு கட்டபல் தர்பையை பவித்திரம் போட்டவர்கள் மடக்கி வச்சுக்கோங்க தர்மபத்திரே சுவாசீனா பிள்ளையா இருக்கோங்க சுக்லாம்பிரதம் தஷ்டம் சசிவர்ணம் சதம் பிரசன்னம் தியகே சர்விக்னோபாந்தே மூக்குமேல வரணிச்சுக்கோங்க பிரணவசா பரபிரம்மரிணி பரமாத்மா தேவதா தேவீ காயத்ரி சந்தார் பிராணாமி வினியோக கொம்போகோர் புவா சுவஹா மகா ஜனகா தபா சத்யம் ஜோதீர்ஷார் அமிர்தம்பிரம்மா போர்புபஸ்வரரும் சங்கல்பம் பண்ணிக்கிறோம் வலதுதோட தொடமேல இடதுகையை வச்சு அது மேலே வலதுகையை வச்சு முடிக்கோங்க மமோபார்த்த துரித க்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர प्रीतम्तम सुषब अभ्याम शोभाने मुहूर्ते अध्यप्य ब्रह्मना हा तद्यब्राह्मते स्वेदव्राहा गल्पे वहीं वस्तुथा मनमंथरे अर्ताविं प्रथम भाते जंबूत्वीभे भारत और रेड, घंटे, मेरो दक्षिण है, दिक्क्बाह है, सकाप्ति, चांद्र वर्तमान ईनार, चंद्र है, चौरामान ईनार, వరుడనామ సంవక్ష దక్షిణాయనే వరుడ ఋతు కింభమాసే కృష్ణపక్షే నవమ్యాం పుణ్య ఋతు వాసరా ఇందూవాసరయుక్త ఆరుద్రనక్షత్రుక్తనక్షత్రున సకల విశేషణ వసిష్టాయాం పుణ్య మహాలయ మహాయ పుణ్యకాల தில தர்ப்பனாக்கியம் அக்னகரிஷேர் கையில் ஒரு உத்தரஞ்சலம் விட்டு தட்டில் விட்டுருங்க கையில் மடக்கல் சேர்ந்து அந்த ரெண்டு கட்ட தர்பை எடுத்து உத்தரமாக போட்டுருங்க பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும் வலதுகை கட்டவர்களால் பூனல் பிடிச்சிக்கோங்க கைப்பிடி நீட்டி பிடிச்சிக்கோங்க தண்ணி எடுத்து விட்டுக்கணும் தேவானாம் தற்பயாமி தர்பயாமி தற்பை ஹாமி தேவகனானாம் தற்பயாமி தர்பயாமி தற்பை ஹாமி देवगन पत्नी तर्पयाम तर्पया तर्पयाम देवनपुत्रन तर्पया तर्पया तर्पयाम देवन पौत्रा तर्पया तर्पया तर्पयामी भूदेवा तर्पयाम तर्पया तर्पयामी भुवर्देवा तर्पयाम तर्पया तर्पयामी शिवर्देवा तर्पयाम तर्पया तर्पा भूर्भुवस्वेवा तर्पयाम तर्पया तर्पयामी சர்வாம் தேவகனானாம் தற்பையாமி தப்பையாமி தற்பையாமீர் பூனலை மாலை மாறி போட்டுக்கோங்க பூனலை வலதுகை கட்டவர்களால் பிடிச்சிக்கோங்க மாலை மாறி இருக்கு இப்படி கை நீட்டி பிடிச்சிக்கோங்க ஜலம் எடுத்து தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க ரிஷி தற்பயாமி தற்பையாமி தற்பையாமி ரிஷி தர்ப்பா ரிஷிணபே ரிஷிகனப்பு தப்பையப்பி ரிஷிணா தரையாமி பூரிடம் தப்பையா தப்பா தப்பையம் தற்போரிடம் தப்பையாஸ்வரிடம் தப்பையம் தற்போ ஷர்வானம் தற்பையாமி தர்ப்பயாமி தற்பையாமீர் பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க பூனலை வலதுகை கட்டவரலால் பிடிச்சுக்கோங்க பூனல் இடதுகை புறம் இருக்கு கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி இப்படி திரும்பி பிடிச்சிக்கணும் தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க பித்தரம் தெற்பயாமி தற்பையாமி திருப்பையாமி பித்திரு தப்பாமி பித்திர பி தப்பாமி பித்திரப்பு தப்பா தற்பிமி பித்திர பௌரான் தப்பையாமி பூமிதிரம் தப்பையாமி பிளம் தப்பா திருப்பி ஷுவவிதிரம் தப்பையே தற்பாமி பூர்வசோபிரம் தப்பையே தற்பே தற்பாமி ஷர்பான் நாம் தற்பையாமி தற்பயாமி தற்பயாமீர் தட்டில் கூறிச்சோம் ரெண்டு கட்டப்பதில் தர்பையை வச்சுக்கோங்க அது மேலே ரெண்டு எல்லை போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் பலது கட்டவரளால் பூனலை பிடிச்சுட்டு கட்டை வந்து திரும்பி பிடிச்சிக்கோங்க எள்ளு இல்லைன்னா கட்டவரளால் எல்லை தொட்டுக்கோங்க தண்ணி விட்டுக்கணும் పితు గోత్రం అప్పపేరు వశ్వఫీం తర్పయామి తర్పయామి తర్పయామీ పితామహ అయ్య అప్పడ అప్పాపేరు రుద్రూఫీం తర్పయా తర్పయామి తర్పయామి ప్రపిథాహ జే జయ్యా అవంగప్ప ఆదిత్యస్వరూపం తర్పయామ తర్పయామి తర్పహ్యామి మాతు అమ్మా ఇల్లాదవా మాతరం గోత్రం అమ్మా పేరు తర్పయామి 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 పితామహి అమ్య రుద్రూపీ తర్పయామి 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 ప్రపితమీ జేజమ్య అవంగమామ్యా ஆதித்தவரூபம் தர்ப்பமி தற்பி ஹாமி தாய் மாமா மேமா தாத்தாப்பேரு அம்மாவுடைய அப்பா பேருன தற்பிஹாமி மாதிரி பிதா அவங்க தப்பையே தப்பையா தற்பிஹாமி மாதிரி பிரபிதமவங்க आदिस्वरूा तर्पया तर्पया तर्पयामी मातर माता पाटी अम्मा अम्मा तर्पया तर्पयाम तर्पया पिता अवंग तर्पया तर्पयाम तर्पया परिधा अवंगमामिया தற்பயாமி தற்பயாமி மீதி இருக்கிற எல்லெல்லாம் கையில் போட்டுக்கோங்க பூனல் இடதுகை புறமாகவே இருக்கட்டும் எப்பயும் யார் யார் பேரெல்லாம் சொல்லுவேலோ அதாவது சித்தப்பா பெரியப்பா சித்தி பெரியம்மா அக்கா பாவா மாமனார் மாமியார் மச்சனை யார் இல்லையோ இறந்து போனவங்க பேர் எல்லாம் சொல்லிக்கோங்க சுவாமியும் தற்பயாமி அப்படி தொடர்ந்து தண்ணித்துக்கோங்க ஷகிங் தற்பயாமி குரும் தற்பயாமி ஆச்சாரியம் தற்பியாமி வம்சஸ வசுருத்ர பித்ரம் வசருத்ர ஆதித்தஸ்வரூபம் தற்பயாமி தர்ப்பயாமி தற்பையாமி கையில் எள்ளில்லாமல் கை கழுவிக்கோங்க ஊழலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க பூனல தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கெண்ண தெரிச்சுக்கோங்க பூனல பலதகை புறம் மாத்துக்கோங்க கையில் இருக்கிற பவித்ரம் தட்டில் இருக்கிற கூச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க பவித்திரம் கூச்சம் விசுயா க்யமாயாராவனா வந்தே காசிங் குகாங்க அயோ மணிர்ணிகா அயோ மதுரா மாய காசீ காஞ்சி அமந்தி பிரயே சப் மோட்சுத்தம் காசீவாச்சபலம் லவேத் அஹம் காசீ கரிஷ்மி எந்திரிச்சுக்கோங்க இருந்த இடத்தந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும் யானு தான் சாபான ஜன்மக்ச தானுதான் பிரதீ பிரதக்ஷ பத்தே பதே பகம் பாபர்மாண பபாத்மா பவா திராஹிமா திருதயா தேவாங்கசலா அந்நா சரணம் நாஸ்தி தமேவரம் மம தாருபாவேன ரஹேஸ்வரா கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்தோ எல்லாம் சௌக்கியமாக சந்தோஷமாக மோகமாக ஆரோக்கியமாக கஷேமமாக இருக்கணும்